உறவுகளை இழந்து வாடும் வலி தந்த போதிலும் தவிர்க்க முடியாமல் பரிதவிப்போடும் பதைபதைப்போடும் பயணம் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம் எப்போதும் போல விமானங்களில். எதிர்நீச்சல் நிறைந்த வாழ்க்கை பயணத்தின் கடல் கடந்த தேடுதலில் வழித்துணையாய் உடன் வந்து எங்கள் உயிரோடும் உணர்வோடும் கலந்து விட்ட விமானங்கள்தான் எங்கெங்கு சென்றாலும் உங்களோடு எங்களை எப்போதும் இணைக்கின்ற உறவு பாலங்கள். எப்போதாவது நிகழும் எதிர்பாராத பேரிடரில் சிக்கி தவிக்க விட்டுச் சென்ற உறவுகளை இழந்து துடித்து கொண்டிருக்கும் எங்களுக்கு ஆறுதல் கூற வரும் அனைத்து மனிதநேய உள்ளங்களையும் தாங்கி வருவது கூட இந்த விமானங்கள்தான். ஆகையால் முடியவில்லை எங்களால் எங்களின் ஆகாயத் தோழனை யமனாக பாவிக்க. இயற்கை அன்னையே, கடவுளின் கருணையே, விதியின் வலிமையே, எங்கள் இயந்திர நண்பர்களின் ஆகாய சாகசங்கள் அனைத்தும் ஆரோக்கியமாய் நடைபெறும் நல்வாய்ப்பை, பயம் நீங்கி பயணிக்கும் பெரும் பாக்கியத்தை எப்படியாவது அமைத்து கொடுத்துவிடு. நன்றி.